Hi friends, welcome to my vlog. இது வந்து ஒரு வீக் டே vlog தான். மண்டே டே ஃபுல்லாக எடுத்தது தான். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து ஸ்க்ராம்பிள்ட் எக்ஸ் பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணுறேன். எக்ஸோட காட்டேஜ் சீஸ் போட்டு பார்த்துருக்கேன். ரொம்ப நாள் ட்ரை பண்ணணுன்ட்டு லாஸ்ட் வீக் க்ரோசரி போகும்போது வாங்கிட்டு வந்தேன். ஸோ காட்டேஜ் சீஸில் வந்து ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ எக்கோட சேர்த்து சாப்பிட்டோம்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃபில்லிங்காக இருக்கும். எக்கு வந்து ஜஸ்ட் ஒரு எக்கெல்லாம் சாப்பிட்டா ஃபில்லிங்காக இருக்கும்னு தெரியாது. யூஸ்வலாக ஒரு ஃபுல் எக்கும் ஒரு எக்கை வந்து யோக் ரிமூவ் பண்ணிட்டு போடுவோம். இது வந்து காட்டேஜ் சீஸோட நேற்று ட்ரை பண்ணேன். ப்ளஸ் இன்றைக்கும் நேற்று கொஞ்சம் ஃபில்லிங்காகவே இருந்தது. ஒ- ஒருத்தருக்குன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் காட்டேஜ் சீஸ் போட்டு ஒரு எக் வித் ஒரு யோக்கு, இன்னொன்று வந்து வெறும் எக் ஒயிட் அந்த மாதிரி போடுவேன். இன்றைக்கி எனக்கும் என்னோடய டாட்டருக்கும் சேர்த்து போடுறதுனால ரெண்டு ஹோல் எக்ஸும் ரெண்டு எக் ஒயிட்ஸு, அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அந்த காட்டேஜ் சீஸ் போட்டிருக்கேன். ஜஸ்ட்டு நான் நினச்சேன் டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும்னு, பட் யூஸ்வலாக எக் பண்ணோம்னா எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருந்தது. இதோட சும்மா கொஞ்சம் சால்ட்டு பெப்பர் மட்டும் போட்டு எப்பவும் போல் ஸ்க்ராம்பிள் பண்ணுற மாதிரியே பண்ணணும். ட்ரை பண்ணி பாருங்கள் வேணும்னா. ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலாகவே நல்லாவே ஃபில்லிங்காக இருந்தது. ஒரு மார்னிங் ஒரு நைன் ஓ கிளாக் சாப்பிட்டோம்னா அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஓ கிளாக் வரைக்கும் எதுவும் ஸ்நாக் பக்கம் போகாமல் இருந்தேன். இல்லைன்னா வெறும் எக்கு சாப்பிட்டா கூட சில சமயம் மார்னிங் மறுபடியும் லஞ்சுக்கு முன்னாடி ஏதாவது சாப்பிட்ணுன்னு இருக்கும். ரொம்ப அந்த அளவுக்கு ஃபில்லிங்காக இருக்காது. So going forward I think இந்த காட்டேஜ் சீஸ் வந்து கம்பல்சரி எக் எக் பண்ணும்போதெல்லாம் இருக்கும். வேறு ஏதாவது ரெசிபி கூட நான் பார்த்துட்ருக்கேன். எக்கு தவிர வேறு எதில் காட்டேஜ் சீஸ் ஆட் பண்ணி பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும்னு. அது ஏதாவது நான் ப ட்ரை பண்ணி பார்த்தேன்னா அதுவும் ஷேர் பண்ணிக்கிறேன். பெப்பர் வந்து நாங்கள் கொஞ்சம் யூஸ்வலாக ஜாஸ்தியாகவே போடுவோம். ஸோ எக் அதுவும் எக்ஸில் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி போட்டால் நல்லாயிருக்கும். எனக்கு வந்து அந்த எக் ஸ்மெல்லோட பெப்பர் ஜா தூக்கலாக போட்டால் அந்த எக் ஸ்மெல் இல்லாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ எப்போவுமே கொஞ்சம் ஜாஸ்தி போடுவேன். இதில் போடுறதும் இல்லாமல் பேனில் போட்டதுக்கப்புறமும் கொஞ்சம் அதுலேயும் சில சமயம் போடுவேன். இது என்னோடய டாட்டருக்கும் சேர்த்து பண்ணுறதுனால இதில் மட்டும் ஆட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ ஸ்க்ராம்பிள் பண்ணிங்கன்னா அந்த காட்டேஜ் சீஸ் வந்து அங்கங்கே ஒரு மாதிரி திப்பி திப்பியாக தான் இருக்கும். அது ஃபுல்லாலாம் கரையாது. குக் பண்ணும்போது வேணும்னா கொஞ்சம் லைட்டாக வாட்டரியாக இருக்கும், கொஞ்சம் தண்ணி விடுற மாதிரி இருக்கும். மற்றபடி இது ஃபுல்லாலாம் டிசால்வ் ஆகாது அந்த எக்ஸில் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது. I think ரெஸ்டாரண்ட்டில் கூட மேபி ஆட் பண்ணுவாங்களோ என்னமோ. லைட்டாக எனக்கு ரெஸ்டாரண்ட்டில் எக்ஸ் வாங்கி சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்தது. ரெஸ்டாரண்ட்டில் மேபி அவங்க வந்து இந்த ஆல்ரெடி இந்த என்ன சொல்கிறது கேன் இல்லை டெட்ரா பேக்கில் எக்ஸ் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க மோஸ்ட்லி அவங்க. இங்கே பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த ஒயிட் ஒயிட்டாக திப்பி திப்பியாக தெரியுது இல்லையா, அதுதான் அந்த காட்டேஜ் சீஸு.
சும்மா நல்லா கொஞ்சம் பீட் பண்ணிங்கன்னா லைட்டாக ஃப்ளஃபியாக வரும். பட் நான் ஆம்லெட் மாதிரி போடல, ஸ்க்ராம்பிள்ட் எக் மாதிரி தான் போடுறேன். ஸோ இது ஒரு ஸ்டேப்பிள் எங்களுக்கு மார்னிங்னா எக்ஸ் எப்போவுமே. மோஸ்ட்லி எக்ஸு யூஸ்வலாகவே ஜாஸ்தி எடுத்துப்போம். மார்னிங் சாப்பிட்டா லஞ்சுக்கு எடுத்துக்க மாட்டோம். இன்கேஸ் மார்னிங் எடுக்கலைன்னா அட்லீஸ்ட் ஆல்டர்னேட் டேஸில் எக்ஸு பாயில் பண்ணி சும்மா மசாலா போட்டு ஃப்ரை பண்ணி லஞ்சுக்கு சாப்பிடுவோம். ஸோ பேனில் போட்டு சும்மா அப்படியே லைட்டாக ஸ்க்ராம்பிள் பண்ணி பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி அவ்வளோ இருக்காது. பட் ப்ரோட்டீன் நல்லா நல்ல காட்டேஜ் சீஸில் நல்லாயிருக்கும். நீங்கள் நான் நிறைய ஃபேஸ்புக்கில் இந்த லோ கேலரி மீல் இந்த குரூப்லலாம் இருக்கேன். அதுலலாம் வந்து நிறைய பேர் போஸ்ட் பண்ணுவாங்க. காட்டேஜ் சீஸ் வந்து கம்பல்சரி போஸ்ட் பண்ணுவாங்க. நான் ரொம்ப நாளாக டேஸ்ட்டு நான் நமக்கு ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கி கூட ட்ரை பண்ணது கூட இல்லை. ஸோ இந்த முறை ரீசெண்டாக மறுபடியும் அந்த குரூப்லலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கும்போது இது தென்பட்டுச்சு. சரி வாங்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தேன். எனக்கு பிடிச்சிருந்தது. அதான் சொல்கிறேன், டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் எதுவுமே இல்லை. ஸோ மார்னிங் வந்து செவன் தேர்ட்டிக்கு ஆஃபீஸ் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ணி பண்ணிவிட்டு ஒரு ஒரு நைன் ஓ கிளாக் போல் பிரேக்ஃபாஸ்ட் ப்ரிப்ரேஷனுக்கு வருவேன். எக்கு இல்லைனா ப்ளைன் எக்கு இல்லை எக்கு ப்ரெட்டு இல்லை சீரியல் இந்த மாதிரி, இல்லைனா நேற்று வச்ச இட்லி ஏதாவது இருந்ததுன்னா இட்லி பொடி போட்டு சாப்பிடுவோம். மோஸ்ட்லி மார்னிங் வந்து நானும் என் பையனும் மட்டும் தான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவோம். மற்றபடி என் ஹஸ்பண்ட்லாம் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்க மாட்டார். அவர் டேரெக்டாக லஞ்சுக்கு கீழே வந்துடுவார். ஸோ எக்ஸு குக் ஆகிட்டு இருக்கும்போதே நை மத்தியானத்துக்கு வந்து சென்னா புலாவ் பண்ணலான்ட்டு சென்னா ஓவர் நைட் ஊற வச்சுருந்தேன். அது இன்ஸ்டன்ட் பாட்லேயே போட்டு ஒரு டென் மினிட்ஸ் ப்ரெஷர் குக் பண்ணால் பர்ஃபெக்டாக இருந்தது. யூஸ்வலாக நான் இதெல்லாம் போட மாட்டேன் இன்ஸ்டன்ட் பாட்டில். இந்த இது துவர்தால்லாம் ரொம்ப வருஷமாக போடல. I think first time துவர்தால் instant bottle cook பண்ணும்போது அது சரியாக குக் பண்ணல. மேபி எனக்கு எந்த செட்டிங் வைக்கிறதுன்னு தெரியலையோன்னு சரியாக குக் பண்ணல. ஸோ அப்பத்துலேருந்து இன்ஸ்டன்ட் பாட்டில் வைக்க முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் நிறைய பேர் youtube வீடியோஸ் பார்க்கும்போது இன்ஸ்டன்ட் பாட்டில் தான் அந்த பருப்புலாம் வேக வைக்கிறாங்க. ஸோ மறுபடியும் ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணால் ஈஸியாக இருந்தது. ஸோ இப்போல்லாம் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி சுண்டலுக்கு அந்த மாதிரி ஏதாவது வைக்கும்போது இன்ஸ்டன்ட் பாட்டில் வச்சுருவேன். ஸோ சென்னா புலாவுக்கு வெங்காயம், தக்காளி, மின்ட்டு, கோரியண்டர், பச்சை மிளகாயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஃப்ரூட்ஸ் சும்மா ஈவினிங்க்கு மர ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளில வச்சாச்சு. இன்ஸ்டன்ட் பாட்டையும் ஸ்டார்ட் பண்ணி சும்மா ஜீரா மட்டும் தான் போட்டேன். ஏன்னா கரம் மசாலா யூஸ் பண்ண போகிறேன். இந்த அரைச்ச கரம் பவுடர் கரம் மசாலா. ஸோ அதனால் ஜீரா மட்டும் போட்டு ஆனியன் எல்லாம் போட்டு இப்போ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு சும்மா ஒரு ஒன் வீக் ஏற்ற மாதிரி அரைச்சி வச்சுப்போம். அது இன்ஸ்டன்ட் பாட் வந்து எப்போவுமே வந்து பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கணும். இல்லைன்னா டக்குன்னு அடி பிடிச்சிடுது. மேபி தெரியல, எனக்கு மறுபடியும் செட்டிங் ஏதாவது தெரிய வைக்க தெரியலையான்னு புரியல. அம் அதனால கொஞ்சம் அப்பப்போ இல்ல கொஞ்சமா தண்ணி ஊத்தி தான் அது வதக்க வேண்டியதா இருந்தது. அ இது எப்பவுமே எனக்கு நடக்கும். அது செட்டிங் எதுவும் மாத் மாத்த மாட்டேன். அ இன்ஸ்டன்ட் பாட் ஆன் பண்ணும்போது என்ன செட்டிங் இருக்குமோ சாட்டே மோட்ல அ அதே தான் இருக்கும். மோஸ்ட்லி ஹாட் இருக்கும்னு நெனைக்கிறேன். இப்படி வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் திரும்புனீங்கன்னா, அது கீழ அப்படியே நல்லாவே அடி பிடிச்சிரும். மேபி எண்ணெய் ஜாஸ்தி யூஸ் பண்ணா அடி பிடிக்காதுன்னு நெனைக்கிறேன். ம் தெரியல. அ இல்லனாலும் இன்ஸ்டன்ட் பாட் எப்பவுமே நடுவுல எண்ணெய் ஊத்துனீங்கன்னா எல்லாமே சைட்ல தான் போய் செட்டில் ஆயிடும். ம் அது தெரியல. மேபி நடுவுல அந்த கீழ காயில் ஏதோ இருக்கிறதுனாலயோ என்னமோ. ஸோ இஞ்சி பூண்டு எல்லாம் வதக்குனதுக்கப்புறம், அந்த தக்காளியெல்லாம் போட்டதுக்கப்புறம் சில்லி பவுடர், கொஞ்சம் தனியா பவுடர், அதுக்கப்புறம் கரம் மசாலா, ரெடிமேட் கரம் மசாலா தான் யூஸ் பண்ணுவேன். வீட்ல அர அந்த ஹோல் மசாலா விக்கும். பட் அரைச்சு வைக்கிறதில்ல. அந்த ஒரு எம்டிஹெச் மசாலா அந்த மாரி ஏதாவது வாங்கிக்கிறது. ஸோ எல்லாம் வச்சு தண்ணியெல்லாம் ஊத்தி ம் அரிசியெல்லாம் வச்சிருந்தேன் இல்லையா? அதெல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. ப்ரெஷர் குக்கும் முடிஞ்சிருச்சு. ஸோ நேச்சுரலா நான் வெளில ஆல்மோஸ்ட் லஞ்ச் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ப்ரெஷர ரிலீஸ் பண்ணிட்டுருக்கிறேன். ஸோ இந்த இது எனக்கு புடிச்சிருந்தது. அந்த ஸ்டீம வந்து டைவர்ட் பண்றது. இல்லன்னா கவுண்டர் கீழ வைக்கிறதுனால டைரக்ட்டா அந்த ஸ்டீம் வந்து அந்த கவுண்டர் மேலேயே அடிக்கும். ஸோ இந்த இன்ஸ்டன்ட் போட்ட அந்த டைவர்ஷன் இது ரப்பர் வாங்கி அதை மாட்டி வச்சிருக்கேன் விசில் மேல. ஸோ நல்லாவே வெந்திருந்தது. இ- சென்னா சென்னா வந்து ஏற்கனவே நான் பாயில் பண்ணி வச்சிருந்தேன். ஸ்டில் இதில போட்டு ஒரு சிக்ஸ் மினிட்ஸ் அ குக் பண்ணுவேன் புலாவுக்கு. அ ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ரைஸ ஊற வச்சிருந்தேன்னா, ஒரு கப்புக்கு ஒரு கப் வாட்டர். ஒன் is two one ரேஷியோல போட்டு சிக்ஸ் மினிட்ஸ். அவ்வளோதான் லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. ரைத்தா வந்து குக்கும்பர் அண்ட் அ ஆனியன் ரைத்தா. மண்டேக்கு சிம்பிள் லஞ்ச் ரெடி. ஸோ சென்னான்றதுனால கொஞ்சம் ஃபுல்ஃபில்லாகவும் ஃபில்லிங்காகவும் இருக்கும். என்னதான் நம்ம இந்தியன் வெரைட்டி பண்ணாலும், என் பொண்ணு வந்து ஸ்மூத்தி மாரி பண்ணி, ஸ்மூத்தி பவுல் மாரி பண்ணி எடுத்துட்டு போனா. அது காலையில பண்ண எக் அ லஞ்சுக்கு தான் வந்து எடுத்துட்டு போனா. ஸோ பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. பட் எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது. இது என்னதான் இதெல்லாம் சாப்பிட்டாலும் மறுபடியும் நம்ம இந்தியன் ஃபுட் ஏதாவது ரெண்டு வாய் போட்டா தான். இது வந்து பேக் யார்ட்ல போகும்போது அந்த செடியில வந்து இலையில குட்டி குட்டியா பூச்சி இருந்தது. பூச்சி தான்னு பார்த்தா அது ஆக்சுவலா ப பேபி ஸ்பைடர்ஸு. ரொம்ப ஒரு ரெண்டு சின்ன சின்ன எறும்பு செத்தா எப்படி இருக்குமோ அந்த சைஸ்ல தான் இருந்தது. இதில கொஞ்சம் பெருசா தெரியுது. கேமரால கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறதுனால. சம்மர்ல வந்து பேக் யார்ட்ல வந்து ஆல்டர்னேட் டேஸ் ப்ளோ பண்ணணும் பேட்டியோல. இல்லன்னா இந்த ஸ்பைடர் வெப்ஸ் எல்லாம் அ நல்லாவே டக்கு டக்குன்னு கட்டிடும். கராஜ்லலாம் கூட நல்லா கட்டிடும். இது வந்து சும்மா பேக் யார்ட்ல மரத்தில இருந்தது. ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு video எடுத்தேன் அத.
பாருங்க, பேக்யார்டில் ஈவினிங் எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஃபோர் தேர்ட்டி டு ஃபைவ்க்கு ரேப் பண்ணிடுவேன். அம், அவ்வளோ வேலை இல்லைன்னா முடிச்சுட்டு இன்றைக்கி கொஞ்சம் பேக்யார்டில் நல்லா இருந்தது. ஸோ ஸ்விங்கில் போயிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் இப்போ தான் இருக்க முடியும். அதுக்கப்புறம் வெயில் சீசன்லாம் வந்துருச்சுன்னா எயிட் எயிட் தேர்ட்டி வரைக்குமே கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். கிளைமேட் நல்லா இருந்ததுனால சும்மா ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஸ்விங்கில் உட்காந்து அப்படியே. பேக்யார்டில் எதுவும் செடியெல்லாம் வைக்கல. நான் சொன்ன போன ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருப்பேன், அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. நைட்டு டின்னருக்கு குக் ப்ரெஷர் குக்கரில் டிஃபன் சாம்பார் பண்ணலான்னு வச்சுருக்கேன். சாம்பாருக்கு வறுத்து அரைக்கிறதுக்கு மசாலா போட்டு வச்சுருக்கேன். தெரியாமல் அந்த சின்ன தாளிப்பு கரண்டியில் எடுத்துட்டேன். அது கலக்கிறதுக்குள்ளே சிந்தாமல் கலக்கிறதுக்குள்ளே பார்த்து பார்த்து கலக்கிட்டு இருந்தேன். இது வந்து இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இந்த இந்த மசாலா கிடையாது. அந்த தால் வந்து துவரம் பருப்பும் பாசி பருப்பும் சேர்த்து. ஸோ அது பருப்பு வேகிற நேரத்தில் சின்ன வெங்காயமும் அந்த ஷேலட் கொஞ்சம் பெருசு அது ரெண்டும் வாங்கியிருந்தேன். அதை அப்படியே டிவியை பார்த்துட்டு உரித்து வச்சிட்டோம்னா வீக் டேக்கு இதில் எதுக்கு அது போட்டுக்கலாம். அது சி- சின்ன வெங்காயம் உரிக்கும்போது அந்த கை யூஸ்வலாக லெஃப்ட் ஹேண்ட் வந்து அந்த அங்கே வலிக்கும். ஏன்னா அது சின்னதாக பிடிச்சிட்டே கட் பண்ணுறதுனால பயங்கரமாக வலிக்கும். இருந்தாலும் பண்ணி வைப்பேன். ஏன்னா சின்ன வெங்காயம் நல்லதுன்றதுனால. ஸோ சின்ன வெங்காயம் இது வந்து இந்த ஷேலட்டும் பண்ணுவேன். பொரியலுக்கெல்லாம் பண்ணும்போது சும்மா ரெண்டு எடுத்து கட் பண்ணி போட்டால் போதும். பெரிய வெங்காயம் எடுத்தோம்னா அது எப்படியும் பாதி மிஞ்சும். யூஸ்வலாக சொல்லுவாங்க இல்லையா, பெரிய வெங்காயம் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடாதுன்னு. அப்புறம் சாம்பாருக்கு வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருந்தேன். அந்த செலரி பண்ணலாம் அப்படின்ட்டு. சும்மா அந்த அடியில் மட்டும் க்ளீன் வாஷ் பண்ணணும். ஏன்னா அது ஒன்று போல் இருந்தால் அந்த கீழே கொஞ்சம் அழுக்கு இருக்கும். அதை வாஷ் பண்ணிவிட்டு மேலே அந்த லீவ்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு கீழேயும் அந்த ரூட் சைடையும் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக மண் மாதிரி இருக்கும். மண் இருக்காது, கழுவிட்டோம்னா மண் இருக்காது. பட் ஜஸ்ட் எதுக்கும் அதை இது பண்ணிவிட்டு கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுவேன், அதை உடச்சிட்டு நார் எடுக்கிற மாதிரி அது அப்படி இந்த அவரைக்காக்கெல்லாம் அவரைக்காவா ஏதோ ஒன்று அதுக்கெல்லாம் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி உடச்சிட்டு சும்மா இது பண்ணிங்கன்னா அந்த நார் வந்துடும். இல்லைன்னா அந்த காய் சாப்பிடும்போது அந்த நார் மாதிரி வாழைத்தண்டு மாதிரி அது சிக்கும். ம். கடைசி பீஸ் ஏதோ வெண்டைக்காய் சரியில்லாத வெண்டைக்காய் அப்படி சாஃப்டாக இருக்குமா அந்த மாதிரி இருந்தது. ஸோ உடைக்கவே முடியல. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறேன். இங்க பாருங்க, வச்ச ஃப்ரூட்ஸ் இன்னும் அப்படியே இருக்குது. இன்னும் கட் பண்ணி சாப்பிடல ஈவினிங்கு. சாம்பார்லாம் முடிச்சுட்டு மோஸ்ட்லி அந்த ஃப்ரூட் வந்து என் பையனுக்கு டின்னரோட கொடுப்பேன். ஸ்ட்ராபெரி இல்லை குக்கும்பர் ஏதாவது டின்னரோட. அவனோட டயட் வந்து ரொம்ப புவர் டயட் தான். வெஜிடபிள்ஸ் எதுவும் சாப்பிட மாட்டான். செலக்டடாக தான் ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவான். ஸ்ட்ராபெரி, ஆப்பிள், பனானா, ஃப்ரூட்ஸ், பேர் சாப்பிடுவான். வாட்டர்மெலன் சாப்பிடுவான், அவ்வளோதான். வெஜிடபிள் அசல் குக்கும்பர் சாப்பிடுவான், பொட்டேட்டோ சாப்பிடுவான், அவ்வளோதான். அதை தவிர வேறு எதுவும் சாப்பிட மாட்டான். இந்த மாதிரி சாம்பாரெல்லாம் பார்த்தீங்கன்னா வடிகட்டி தான் கொடுக்கணும். அவனுக்கு பன்னெண்டு வயசு ஆகுது, இருந்தாலும் அவனுக்கு என்னமோ தெரியல, வடிகட்டி தான் கொடுக்கணும். ஸோ சாம்பார் இட்லி ரெடி. இட்லி ஏன் இப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க, எப்பவும் போல் ஆக்க பொறுத்தவா ஆற பொறுக்கல.
சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பார்க்குக்கு வாக் ஆல்மோஸ்ட் டெய்லி போயிடுவோம். என் ஃப்ரெண்டு கூட வருவாங்க. இன்றைக்கி என் ஃப்ரெண்டு வரல. யூஸ்வலாக என்னோடய வீடியோஸில் இருக்கிற அந்த சன்செட் எல்லாம் இங்கேருந்து எடுக்கிறது தான். இன்றைக்கும் நல்லா இருந்தது. இ- இன்னைக்கு வெதரும் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது. ஸோ நானே தனியாக ஒரு அஞ்சு ரவுண்டு அடிப்பேன். உம், என்ன ஒரு மூணு மைல் வரும் வாக் போனோம்னா. ஸோ இப்போ ரீசெண்ட் டைம்ஸ் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு டூ மந்த்ஸாக இந்த மாதிரி போகிறோம். மேபி இன்னும் ஒரு அக்டோபர் நவம்பர் வரைக்கும் போக முடியும். அதுக்கப்புறம் குளிர் வந்துருச்சுன்னா போக முடியாது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.